நேத்து இந்த சோத்து கத்தாயை வச்சு ஜூஸ் போட்டு குடிச்சாக்கா நம்ம உடலுக்கு இவ்வளோ நன்மைகள் கிடைக்குமா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பசங்கெல்லாம் டப்பாவில் சோத்து கத்தாழையை வச்சு தூக்கின்னு போனானுவா. நானும் அவனுக்கிட்ட போயிட்டு எங்கடா இதை தூக்கின்னு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ, இந்த சோற்று கத்தாழை செடி கிட்டத்தட்ட எங்க வீட்டுல மூணு நாலு வருஷமா இருக்குது. ஆனா ஏன் இருக்குது, எதுக்கு இருக்குதுன்னு கூட தெரியல. அதான் தூக்கி எடுத்துன்னு போயிட்டு ஏரியில கடாச போறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இப்ப இந்த சோத்து கத்தாயை ஏன் வீட்டுல வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும், அவ்வளவுதானே. இந்த சோத்து கத்தாயில பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்கு. அதை சொல்லணும்னாக்கா உடம்புல எனர்ஜி வேணும்டா, வாங்கடா அந்த சோத்து கத்தாயை வச்சு ஜூஸ் போட்டு குடிச்சிக்கினே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். முதல்ல ஜூஸ் போட தேவையான அளவுக்கு சோத்து கத்தாயை இது மாதிரி உடச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதோடைய சைடில் ரெண்டு பக்கமும் முள்ளு இருக்கும், அதை இது மாதிரி கத்தியை வச்சு சீவி எடுத்துக்கணும். அப்படி மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டாக்கா உள்ள ஜெல்லு மாதிரி ஒன்று இருக்கும். அதை கத்தியை வச்சு இது மாதிரி நல்லா துண்டு துண்டா கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த கட் பண்ண சோத்து கத்தாயை எடுத்துன்னு போயிட்டு தண்ணியை ஊற்றி சுத்தமா ஏழு முறை கழுவு போறேன். ஏன்னா அப்படி கழுவுனாதான் அந்த கத்தாயில இருக்கிற கசப்புலாம் போகும்னு சொல்லிட்டு எங்க ஆயா சொல்லியிருக்காங்க. அதனால சுத்தமான தண்ணியில நானும் ஏழு முறையே அந்த சோத்து கத்தாழையை கழுவி எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் அந்த சோத்து கத்தாயை எல்லாத்தையும் மிக்சி ஜார்ல போட்டுட்டு கூடவே ஒரு எலுமிச்சை பழத்தை பூஞ்சி விட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பையும் அதுல போட்டுட்டேன். அது கூடவே சுத்தமான தயிர் ஒரு கிளாஸ் ஊத்தி நல்லா மிக்சியில கரகரன்னு அரைக்க ஆரம்பிச்சேன். அப்படி நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் வாங்கடா நம்ம குடிக்கிறதுக்கு தேவையான கத்தாய ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். அந்த எட்டுன்னு போன கத்தாய ஜூஸை நானும் எங்க பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு டம்ளரா ஊத்திட்டு ஒருத்தவனுக்கு மட்டும் எடுத்து ஒரு டம்ளரை குடிக்க சொல்லி கொடுத்தேன். அதெல்லாம் சரி ப்ரோ, அந்த கத்தாய ஜூஸை குடிக்கிறதால என்ன ப்ரோ நன்மைகள் இருக்கு சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். டேய் முதல்ல அந்த கத்தாய ஜூஸை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்றா அப்படின்னு சொன்ன உடனே சூப்பரா இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். தம்பி முதல்ல இந்த சோத்து கத்தாயை எல்லா வீட்லயுமே உடல் சூட்டை தணிக்கிறதுக்காக மட்டும்தான் அவங்க உங்க வீட்லயும் வளர்ப்பாங்க. இந்த வெயில் காலத்துல ஏற்படுற உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு நாங்களும் இந்த சோத்து கத்தாயை வச்சு இது மாதிரி ஜூஸ் போட்டு தான் குடிப்போம். அதனாலதான் முக்கியமா எல்லார் வீட்லயுமே இந்த சோத்து கத்தாயை செடியை வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லடா, ஒரு சில பேருக்கு வாய்ப்புண் வயிற்று புண் இருக்கும். அவங்க எல்லாமே இந்த கத்தாய ஜூஸ் குடிச்சாக்கா சரியா போயிடும். அது மட்டும் இல்லடா, முக்கியமா இந்த கீழாநெல்லி செடியை வேரோட புடுங்கி ஒரு கோலி குண்டு அளவுக்கு அம்மியில அரைச்சி இந்த சோத்து கத்தாயை கூட ஜூஸா சேர்த்து சாப்பிட்டா மட்டும் போதும், எப்படியாப்பட்ட மஞ்சா காமலியா இருந்தாலும் காணாம போயிடும். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சருமத்துல ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனையும் இந்த சோத்து கத்தாயை சரி செஞ்சிடும். இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த தம்பி என்னுடைய முகத்துல முகப்பரு அதிகமா இருக்கு ப்ரோ, இதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லி கொடுன்னு சொல்லிட்டு என்கிட்ட ரொம்ப நாளா கேட்டான். அதனால நானும் ஒரு பீஸ் சோத்து கத்தாயை கட் பண்ணி தம்பியோட முகப்பரு இருக்கிற எல்லா இடத்துலயும் தடவ ஆரம்பிச்சிட்டேன். டே தம்பி, இனிமே குளிக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு பீஸ் சோத்து கத்தாயை எடுத்து முகத்துல தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குளி. அதுக்கப்புறம் உன்னுடைய முகத்துல இருக்கிற முகப்பரு எல்லாமே போயிடும். ஊர்ல இருக்கிற பொண்ணுங்க எல்லாமே உன்னையே பார்க்கும், அந்த அளவுக்கு நீ அழகாயிடுவ. முக்கியமா இந்த சோத்து கத்தாயை இது மாதிரி சின்ன பசங்களுக்கு ஏற்படக்கூடிய மலச்சிக்கலை சரி செய்யக்கூடியது. அதனால நானும் இது மாதிரி சின்னதா ஒரு பீஸை கட் பண்ணி தம்பி ஒருத்தவன் வாயில போட்டு வெடுக்குன்னு முயங்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். தம்பியும் சரின்னு சொல்லிட்டு வெடுக்குன்னு முயங்கிட்டான். டே தம்பி, இதுக்கப்புறம் இது மாதிரி உனக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வந்ததுனாக்கா ஒரு பீஸ் கத்தாயை எடுத்து முழுங்கு, அது உன்னுடைய வயிற்றில் ஏற்படக்கூடிய செரிமான பிரச்சனையை சரி செஞ்சு உன்னுடைய மலச்சிக்கலையும் நீக்கிடும். முக்கியமா அந்த சோத்து கத்தாயை பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம். ஏன்னா மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு ஏற்படும் வயிற்று வலியை சரி செய்யறதுக்கு இந்த சோத்து கத்தாயம் மிகவும் பயன்படும். அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வெள்ளைப்படுதல். இந்த வெள்ளைப்படுதலை சரி செய்யறதுக்கு பெண்களுக்கு இந்த சோத்து கத்தாழை மிகவும் பயன்படும். நீங்க இது மாதிரி இந்த சோத்து கத்தாழையை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.